Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனும் உடனே ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வரும். அதில் இருக்கக்கூடிய வீடியோ வந்து நீங்கள் பார்க்க முடியும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மாணவர் சேர்க்கை 2024 சம்பந்தப்பட்ட வீடியோ சீரீஸ் தான் நம்ம சேனலில் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னா course and college choice filling. So choice filling வந்து கொடுக்கணும் ஆன்லைனில். அப்ளிகேஷன் வந்து பர்சனல் இன்ஃபர்மேஷன், ஸ்பெஷல் கோட்டா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அகடமிக் இன்ஃபர்மேஷனு, ஸ்காலர்ஷிப்பு, இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வந்து ஆறாவது பாயிண்ட்டாக வந்து அதில் கொடுத்துருப்பாங்க ஆன்லைன் அப்ளிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா choice filling. அந்த choice filling அப்படிங்கிறது என்னன்னா, நமக்கு எந்த காலேஜில் சேரலான்னு விருப்பம் இருக்கோ அந்த காலேஜையும், அதே மாதிரி அந்த காலேஜில் எந்த கோர்ஸில் விருப்பப்படுறோம் ஜாயின் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறதையும் நம்ம மென்ஷன் பண்ணணும். அதுதான் சாய்ஸ் ஃபில்லிங்னு பேர். ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷனில் college and course choice filling செய்வது எப்படி, அதில் எத்தனை காலேஜ் சாய்ஸ் கொடுக்கலாம், எத்தனை கோர்ஸ் சாய்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ tngasa.inங்கிறது அஃபிஷியல் வெப்சைட் உள்ளே கொடுத்துட்டீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் போர்ட்டல் ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் வந்து லாகின் பண்ணி உள்ளே போய் எல்லாம் ஃபில்அப் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். For example personal information, special quota, அதுக்கப்புறம் வந்து அடுத்தது வேறு என்ன, அகாடமிக் இன்ஃபர்மேஷனு எல்லாமே கொடுத்து, ஸ்காலர்ஷிப்பு எல்லாமே கொடுத்து நீங்கள் choice filling வரைக்கும் வந்திருக்கீங்கன்னா நீங்கள் எப்போ வேணால் வெளியே வந்துட்டு போகலாம். லாக் அவுட் பண்ணிட்டு வந்துட்டு லாகின் பண்ணி உள்ளே போகலாம். இப்போ திரும்ப நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா லாகின் வந்து ஏற்கனவே நீங்கள் பண்ணியிருப்பீங்க இல்லையா? இப்போ நான் ஏற்கனவே ஒரு லாகின் பண்ணி வச்சது அப்படியே வருது. லாகின் பண்ணீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு இங்கே வந்துடும். ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே டெமோவில் காமிச்சிருக்கேன், ஒரு வீடியோ ஏற்கனவே கொடுத்துருக்கேன். பர்சனல் இன்ஃபர்மேஷன் ஒன்று கிளிக் ஆகிடுச்சு, நான் பண்ணி முடிச்சாச்சு. ஸ்பெஷல் வந்து பண்ணிட்டோம், ஸ்காலர்ஷிப் பண்ணிட்டோம், ஸ்கூல் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக, அதாவது அகடமிக் எல்லாம் பண்ணி ஸ்கூல் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பண்ணியாச்சு. ஸோ அகடமிக், ஓகேவா? ஸோ அகடமிக் வந்து நம்ம என்னென்னா அது டிக் ஆகணும். அகடமிக் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாதான் choice filling போகும். choice filling ஆறாவது பாயிண்ட்னு கொடுத்துருக்காங்க. அகடமிக் இன்ஃபர்மேஷன் 5. அகடமிக் இன்ஃபர்மேஷனில் நீங்கள் என்ன +2 என்ன படிச்சீங்க, எங்கே படிச்சீங்க, உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் என்ன, உங்களுடைய பர்மனெண்ட் ரிஜிஸ்டர் நம்பர் என்ன, அதுக்கப்புறம் எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, இதெல்லாமே கொடுத்து வந்து இப்போ கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் +2ல் வாங்கின மொத்த மார்க் எவ்வளவு, இந்த டீட்டெயில் எல்லாம் கொடுக்கணும். உங்களுடைய EMIS number கொடுக்கணும். அது வந்து எதில் இருக்குன்னா டிசியில் இருக்குது. உங்கள் 12th DC வாங்கினீங்கன்னா அதில் தான் EMIS number இருக்கும். அல்லது அந்த நம்பர் ஸ்கூல்லேயே டீச்சர்ஸ் உங்களுக்கு ஏதாவது கொடுத்துருந்தாங்க, எழுதி வச்சுருந்தீங்கன்னா அதை பார்த்து டைப் பண்ணிக்கலாம். ஓகேவா? அல்லது நீங்கள் டிசி ஸ்கூலில் போய் டிசி வாங்கிட்டு வந்துருங்க. அந்த டிசியில் அந்த நம்பர் இருக்கும். அந்த நம்பர் இங்கே கம்பல்சரி ரெட் ஸ்டார் கொடுத்துருக்காங்க பாருங்க, கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பரும் கொடுக்கணும். ஸோ அதனால் இதெல்லாம் மேட்ச் ஆகணும். உங்களுக்கு வந்து நீங்கள் வாங்கின மார்க்கு, உங்கள் ரிஜிஸ்டர் நம்பரு, உங்களுடைய EMIS number, அப்புறம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பர் எல்லாமே வந்து மேட்ச் ஆனால் தான் நீங்கள் மார்க் ஃபுல்லாக என்ட்ரி பண்ண முடியும். என்ட்ரி பண்ணி ஃபுல்லாக என்ட்ரி பண்ணாதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த சாய்ஸ் இது ஓகே ஆகி டிக் ஆகிடும். இங்கெல்லாம் டிக் ஆயிருக்கு இல்லையா 4, அதே மாதிரி அகாடமிக்கு டிக் ஆகிடும். choice filling போகும். இப்போ வந்து நான் அந்த choice filling பற்றி தான் சொல்ல போகிறேன். ஸோ எங்கிட்ட வந்து சும்மா டம்மி நம்பர்லாம் கொடுத்து நான் கொடுத்து வச்சிருந்தேன். ஆனால் அகாடமிக் இன்ஃபர்மேஷனில் வந்து மாட்டியாச்சு. என்னன்னா அது ஒரிஜினலான இஎம்ஐஸ் நம்பரு, ரிஜிஸ்டர் நம்பரு, அதுக்கப்புறம் வந்து permanent register number, community certificate number எல்லாம் கொடுத்தாதான் இது ஓகே ஆகிட்டு அது ஆறாவது பாயிண்ட்டுக்கு choice filling போகும். அது எனக்கு தெரியாதனால நான் இதோட நிற்கிறேன். இப்போ சாய்ஸ் ஃபில்லிங்கை பற்றி போன வருஷம் கொடுத்த ஒரு லைவ் வீடியோ இருக்குது. அப்போ ஓப்பன் ஆச்சு, இப்போ தான் ஓப்பன் ஆக மாட்டேங்குது. ஓகே, இப்போ நல்லா செக்யூரிட்டி போட்டு வச்சிருக்காங்க. இப்போ choice filling வந்து போன வருஷம் கொடுத்தனுடைய வீடியோ லிங்க்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் வந்து லைவாக நீங்கள் பாருங்கள். இப்போ நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், டீட்டெயிலாக கவனிச்சுக்கோங்க. ஓகேவா? ரொம்ப நல்லா கவனிச்சுக்கோங்க. choice filling இப்போ நான் சொல்ல போகிறேன். ஓகேவா? இப்போ வந்து choice filling வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படிங்கிறது இதுக்கு முந்தின வீடியோ நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? choice filling ஆன்லைனில் செய்வதற்கு முன் செய்ய வேண்டியவை என்ன அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்துருங்க ஒரு தரம். அதில் என்ன பண்ணிருக்கேன்னா choice filling ப்ரிப்பரேஷன் சீட்டுன்னு ஒன்று இருக்கு. ஓகே, அந்த சீட்டை பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் நீங்கள் எந்தெந்த காலேஜ் சாய்ஸ் கொடுக்கலாம், அந்த காலேஜில் எந்த கோர்ஸ் கொடுக்கலாங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக எழுதி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதுக்குள்ளே வாங்கன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதனால் அதெல்லாம் முடிச்சு வச்சுட்டு அந்த சீட்டை கையில் வச்சுக்கிட்டு தான் இப்போ இதுக்குள்ளே வரணும். இதில் நீங்கள் choice filling வந்து ஓப்பன் ஆன உடனே என்ன இருக்குன்னா நீங்கள் வந்து எந்த காலேஜில் எந்த கோர்ஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில் கேட்கும். ஓகேவா? அதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் இருக்கும், செலக்ட் டிஸ்ட்ரிக்ட்னு இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆறாவது பாயிண்ட்டுக்குள்ள போனீங்கன்னா செலக்ட் டிஸ்ட்ரிக்ட் இருக்கும். செலக்ட் டிஸ்ட்ரிக்ட் எந்த காலேஜில் எந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காலேஜில் சேரலான்னு இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்க கிளிக் பண்ணணும். உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து சென்னைன்னு ஃபில்அப் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க. சென்னை கிளிக் பண்ணுங்க. சென்னை கிளிக் பண்ணீங்கன்னா கீழே வந்து காலேஜ் லிஸ்ட்னு வரும். சென்னை காலேஜில் இருக்க காலேஜ் வந்து என்னென்ன அப்படிங்கிறது வந்து ஒரு லிஸ்ட் வரும். ஒரு 8 காலேஜ் இருக்குன்னா அந்த 8 காலேஜும் உள்ள வரும். நல்லா பாத்துங்க, அதே டிஸ்பிளே வரும். அதாவது சென்னை மாவட்டத்தை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா சென்னை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காலேஜ் மட்டும் காலேஜ் அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வரும். அதில் நீங்கள் எந்த காலேஜுக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கொடுக்கலான்னு சொல்லி அந்த ப்ரிப்பரேஷன் ஷீட்ல எழுதி வச்சிருக்கீங்களோ அந்த காலேஜை செலக்ட் பண்ணணும். For example Presidency college first சாய்ஸாக கொடுத்துருக்கீங்கன்னா காலேஜில் 8 காலேஜ் லிஸ்ட் வந்ததுன்னா பிரசிடென்சி காலேஜை கிளிக் பண்ணிடுங்க. அது செலக்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். காலேஜ் செலக்ட் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் அது கீழே வந்து அடுத்த சாய்ஸ் கோர்ஸ்ன்னு இருக்கும். அந்த கோர்ஸை கிளிக் பண்ணுங்க. டவுன் ஏரோ இருக்கும். அந்த கோர்ஸை கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க +2ல எந்த குரூப் படிச்சீங்களோ அந்த குரூப்புக்கு பிரசிடென்சி காலேஜில் உங்க ஜாயின் பண்றதுக்கான எலிஜிபிலிட்டி கோர்ஸ் மட்டும்தான் டிஸ்பிளே ஆகும். உதாரணத்துக்கு வந்து நீங்க வந்து ஆர்ட்ஸ் குரூப், காமர்ஸ் குரூப் எடுத்திருக்கீங்கன்னா நீங்க வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி, பிஎஸ்சி பிசிக்ஸ் எல்லாம் அதெல்லாம் காமிக்காது. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதனால நமக்கு அதுலயே ஃபில்டர் ஆயிடும். நீங்க காமர்ஸ் குரூப் எடுத்திருக்கீங்கன்னா பிகாம், பிகாம் சிஏ, அப்புறம் BBA, BA Tamil, BA English, so இது மாதிரி BA psychology, BA political science, so இது மாதிரி வந்து ஆர்ட்ஸ் குரூப்புங்கிறனால ஆர்ட்ஸ் குரூப் ஜாயின் பண்றதுக்கு நீ எந்த கோர்ஸ்கெல்லாம் எலிஜிபிளோ அதெல்லாம் டிஸ்பிளே வரும். ஓகேவா? இப்போ நீங்க வந்து சாய்ஸ் ப்ரிப்பரேஷன் ஷீட்ல எழுதி வச்சிருக்கீங்க, பிரசிடென்சி காலேஜில் நான் ஃபர்ஸ்ட் இந்த கோர்ஸ் தான் எனக்கு ப்ரிஃபரன்ஸு, இது கிடைக்கலன்னா தான் அடுத்த கோர்ஸுக்கு போவேன். அந்த காலேஜுக்கு நீங்க சீட்டு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கீங்க. அப்போ அதுல வந்து நீங்க ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து பிகாம்னு கொடுத்துருந்தீங்கன்னா இப்போ வந்து அந்த பிகாமும் டிஸ்பிளேல இருக்கு இல்லையா, பிரசிடென்சி காலேஜை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா பிரசிடென்சி காலேஜில் நீங்க எந்த கோர்ஸுக்கெல்லாம் ஜாயின் பண்ண முடியுங்கிற லிஸ்ட் கோர்ஸை கிளிக் பண்ணீங்கன்னா வரும். அதுல பிகாம்ங்கிறத செலக்ட் பண்ணி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிகாம் செலக்ட் ஆயிடும். இந்த இடத்துல அமௌண்ட் காமிக்கும். ஒரு காலேஜுக்கு எவ்வளவு, 50 ரூபா. ஓகேவா? ஒரு காலேஜுக்கு எஸ்சி எஸ்டி எஸ்சிஏக்கு தவிர 2 ரூபா தான், மற்ற கம்யூனிட்டிக்கெல்லாம் நான் 50 ரூபான்னு வரும். ஓகேவா? அவங்களுக்கு 2 ரூபா. அப்ப எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டா இருந்ததுன்னா 2 ருபீஸ் 2ன்னு காமிக்கும். ஓகேவா? இப்ப என்ன அர்த்தம்னா ஒரு காலேஜ் செலக்ட் பண்ணிட்டீங்க, ஒரு கோர்ஸ். சப்போஸ் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நீங்க சேம் காலேஜ்ல இன்னொரு கோர்ஸ் எடுக்க போறீங்க, அதாவது பிகாம் பிஏ சைக்காலஜி எடுக்க போறீங்க அல்லது பொலிட்டிக்கல் சயின்ஸ் எடுக்க போறீங்கன்னா அது கீழேயே அந்த காலேஜ் நேம் வந்து ஏற்கனவே செலக்ட் பண்ணிட்டீங்க இல்லையா, அது கீழேயே திரும்ப காலேஜ்னு இருக்கும், சாரி கோர்ஸ்ன்னு இருக்கும். திரும்ப அதை ஆட் ஆன் கோர்ஸ்ன்னு இருக்கும், ஆட் கோர்ஸ்ன்னு இருக்கும். அந்த ஆட் கோர்ஸை கிளிக் பண்ணீங்கன்னா திரும்ப வந்து நீங்க அந்த கோர்ஸ் எல்லாம் காமிக்கும். பிரசிடென்சி காலேஜ்ல இருக்கிற அந்த கோர்ஸ் எல்லாம் காமிக்கும். அதுல ஏற்கனவே நீங்க பிகாம் எடுத்துட்டீங்க. நீங்க இப்ப நீங்க பிஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ் எடுக்கணும் எலிஜிபிளா இருந்து காமிச்சதுன்னா நீங்க அந்த பிஏ பொலிட்டிக்கல் சயின்ஸை கிளிக் பண்றீங்க, அது செலக்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ ஒரே காலேஜ்ல நீ இப்ப 2 கோர்ஸ் எடுத்துட்டீங்க, அப்பவும் உங்களுக்கு அதே 50 ரூபா தான் காமிக்கும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா அமௌண்ட் எல்லாம் மாறாது. ஒரே காலேஜ்ல நீங்க எத்தனை கோர்ஸ் எடுத்தாலும் அமௌண்ட் மாறாது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா பிரசிடென்சி காலேஜ்ல நீங்க 2 கோர்ஸ் பிகாம் கிடைச்சா ஜாயின் பண்ணுவேன் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், ரெண்டாவது வந்து அது கிடைக்கலன்னா பிஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ் நான் ஜாயின் பண்ணுவேன்னு அர்த்தம். அப்படி நீங்க கவர்மெண்ட்டுக்கு சொல்றீங்க. ஓகேவா? அதான் சாய்ஸ் வந்து செலக்ட் பண்ணி கொடுக்கறது, ஃபில் பண்றது. இப்போ சப்போஸ் அதே காலேஜ்ல இன்னொரு கோர்ஸும் நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அது ஏற்கனவே ஷீட்லயும் நீங்க எழுதி வச்சிருக்கீங்க, அல்லது அதுல எழுதாம கூட இப்போ உங்களுக்கு டக்குன்னு ஒரு ஐடியா வருது, ஓகே நம்ம வந்து டிஃபென்ஸ் ஸ்டடிஸ் இருந்ததுன்னா அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு ஐடியா பண்ணீங்கன்னா டிஃபென்ஸ் ஸ்டடிஸ் வந்து ஆட் கோர்ஸ் திரும்ப ஆட் கோர்ஸை கிளிக் பண்ணி அதே காலேஜுக்கு மூணாவது கோர்ஸா எடுக்கிறீங்க. அதுல கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஃபென்ஸும் காமிக்குது, பிஏ டிஃபென்ஸ் ஸ்டடிஸ் காமிக்குதுன்னா அதை கிளிக் பண்றீங்க, அது செலக்ட் ஆயிடுது. அப்ப ஒரே காலேஜ்ல 3 கோர்ஸ் எடுத்திருக்கீங்க. இப்ப நான் சொல்ல பாயிண்ட் புரியும் நினைக்கிறேன். ஒரு காலேஜ்ல உங்களுக்கு எலிஜிபிலிட்டி கோர்ஸ் ஃபுல்லா காமிக்கும். நீங்க எந்த காலேஜ் செலக்ட் பண்றீங்களோ அதுல எலிஜிபிலிட்டி காலேஜ் எல்லாம் கோர்ஸ் எல்லாம் காமிக்கும். அதுல நீங்க ஜாயின் பண்ணலாம் நினைக்கக்கூடிய காலேஜை ஒவ்வொன்றா நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அப்ப ஒரே காலேஜ்ல எத்தனை கோர்ஸ் சார் எடுக்க முடியும்னா எத்தனை கோர்ஸ் வேணா, எத்தனை கோர்ஸ்க்கெல்லாம் நீங்க எலிஜிபிளா இருக்கீங்களோ அத்தனை கோர்ஸையும் கூட நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அமௌண்ட்டும் அதே 50 ரூபா அமௌண்ட் தான் ஒரு காலேஜுக்கு. புரியுது இல்லையா? இதுல எந்த கன்ஃபியூஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால பெரிய அட்வைஸ் என்னன்னா, கவர்மெண்ட் சொல்லக்கூடிய விஷயமும் அதே தான். என்னன்னா நீங்க காலேஜும் நிறைய சூஸ் பண்ணுங்க, கோர்ஸும் நிறைய செலக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற விஷயம் தான். அதனாலதான் ஒரு கோர்ஸ்ல கட் ஆஃப் அதிகம், நம்ம கட் ஆஃபுக்கு பிகாம் கிடைக்கலன்னா அந்த கட் ஆஃபுக்கு செகண்ட் சாய்ஸ் கொடுத்த பிஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ் கிடைக்குதான்னு பார்க்கலாம், கிடைச்சா ஜாயின் பண்ணிக்கலாம். இல்ல அதே காலேஜ்ல வந்து நான் மூணாவது சாய்ஸ் டிஃபென்ஸ் ஸ்டடிஸ் கொடுத்துருக்கேன்னா அதுக்கு உங்க கட் ஆஃப்க்கு கிடைக்குதுன்னா கட் ஆஃப் தான் மாற போறது இல்ல, கோர்ஸுக்கு தகுந்த மாதிரி ரேங்க் மாறிடும். அப்ப அந்த கட் ஆஃப்க்கு தகுந்த மாதிரி அந்த ரேங்க்குக்கு டிஃபென்ஸ் ஸ்டடிஸ் கிடைக்குது அப்படின்னா ஓகே, தேர்ட் அதே சேம் காலேஜ் பிரசிடென்சி தான் படிக்கணும் விருப்பப்பட்டோம், அதுல பிகாமும் பொலிட்டிக்கல் சயின்ஸ் இல்லை, ஸோ ஓகே டிஃபென்ஸ் ஸ்டடிஸ் படிக்கலான்னு கொடுக்கும் மீனிங், அதை செலக்ட் பண்றோம். ஓகேவா? இல்ல அந்த காலேஜ்ல நீங்க 5 கோர்ஸ் கொடுத்துருக்கீங்க பிரசிடென்சி காலேஜ்ல, 5மே உங்களுக்கு வந்து இது வரல, கிடைக்கலங்கிற மாதிரி இருந்ததுன்னா நமக்கு சாய்ஸே போயிடும். இந்த வருஷம் நீங்க ஒரே காலேஜ் மட்டும் செலக்ட் பண்ணி 5 கோர்ஸ் கேட்டு 5மே உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்க ரெண்டாவது சாய்ஸும் கொடுக்கல அப்படின்னா இந்த வருஷம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்ல நீங்க ஜாயின் பண்ண முடியாது. ஆன்லைன்ல அப்ளிகேஷன் போட்டிருந்தா தான், காலேஜ் செலக்ட் பண்ணி இருந்தாதான், வேற கோர்ஸ் செலக்ட் பண்ணி இருந்தாதான் நீங்க ஜாயின் பண்ண முடியும். அதனாலதான் என்ன பண்ணணும்னா இன்னொரு சாய்ஸ் கேளுங்க. ஓகேவா? இன்னொரு காலேஜ் சாய்ஸை கொடுக்க சொன்னேன். அதை தான் நான் ப்ரிப்பரேஷன் சீட்ல சொல்லியும் இருக்கேன். அதுல வந்து போறீங்க. இப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா தேர்ட் சாய்ஸ் இன்னொரு காலேஜ் வந்து செலக்டட் டிஸ்ட்ரிக்ட்னு இருக்கும். அது அதாவது அதே டிஸ்ட்ரிக்ட்ல வேற காலேஜா இல்ல வேற எந்த டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்றீங்கன்னு கேட்கும். நீங்க சப்போஸ் அதே சென்னையில தான் எனக்கு இன்னொரு காலேஜ் வேணும் அப்படின்னு பிரியப்பட்டீங்கன்னா திரும்ப இன்னொரு செலக்ட் டிஸ்ட்ரிக்ட்ல சென்னைன்னே கிளிக் பண்ணுங்க. இப்ப சென்னை கிளிக் பண்ணீங்கன்னா சென்னையில இருக்கக்கூடிய காலேஜ் எல்லாம் வந்துடும். நீங்க ஏற்கனவே அதுல பிரசிடென்சி எடுத்துட்டீங்க, திரும்ப பிரசிடென்சி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை, பண்ணக்கூடாது. ரெண்டாவது நீங்க நந்தனம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் எடுக்கணும்னீங்கன்னா நந்தனம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸை கிளிக் பண்ணிடுங்க. இப்ப ரெண்டாவது காலேஜ் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இங்க அமௌண்ட் எவ்வளவு காமிக்கணும், 100 காமிக்கும், 100 ரூபா காமிக்கும். ஃபர்ஸ்ட் காலேஜுக்கு 50 ரூபா, 5 கோர்ஸ் எடுத்திருந்தாலும் 50 ரூபா தான். ரெண்டாவது காலேஜ் வந்து 100 ரூபா காமிக்கும். இன்னொரு காலேஜுக்கு இன்னொரு 50 ரூபா ஆட் ஆயிரும். இப்போ அதுல வந்து ஒரு அந்த கோர்ஸை வந்து எது கொடுக்கலான்னு சாய்ஸ் நீங்க ஏற்கனவே எழுதி வச்சிருந்தீங்கன்னா அதுபடி வந்து நான் வந்து அந்த காலேஜ்ல நான் பிகாம் ஜாயின் பண்றேன். அதாவது பிரசிடென்சி காலேஜ்ல ஃபர்ஸ்ட் சாய்ஸ் பிகாம், இல்ல அந்த காலேஜ்ல பிகாமும் கிடைக்கல வேற எதுவும் கிடைக்கலன்னா செகண்ட் சாய்ஸ் வந்து நந்தனம் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்ல சென்னையில நான் வந்து அதுல பிகாம் கிடைச்சா ஜாயின் பண்ணுவேன்னா பிகாம் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டாவது காலேஜ்ல பிகாம் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ அதே காலேஜ்ல இன்னொரு கோர்ஸும் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆட் கோர்ஸை போட்டு ஆட் கோர்ஸை கிளிக் பண்ணி திரும்ப ரெண்டாவது காலேஜையும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அல்லது இது மாதிரி அல்லது அந்த காலேஜ் எனக்கு பிகாம் மட்டும் போதும் நந்தனம் காலேஜ்ல, நான் வேற இன்னொரு காலேஜே செலக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது வந்து சில டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணி நீங்க வந்து அடுத்தது கோயம்புத்தூரை சூஸ் பண்றீங்க. டிஸ்ட்ரிக்டை கோயம்புத்தூரை கிளிக் பண்ணீங்கன்னா கோயம்புத்தூர் இந்த பக்கம் காலேஜ் லிஸ்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய காலேஜ் லிஸ்ட் வரும். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற காலேஜ் மட்டும்தான் வரும். அதுல வந்து நீங்க வந்து எதை ஜாயின் பண்றீங்கன்னு விருப்பப்பட்டு அதுல கிளிக் பண்ணீங்கன்னா government arts college autonomous select பண்றீங்கன்னா அந்த செலக்ட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ மூணாவது காலேஜ் செலக்ட் பண்ணிடுறீங்க. அமௌண்ட் வந்து மூணாவது காலேஜுக்கு இன்னொரு 50 ரூபா ஆட் ஆகி 150 ரூபான்னு இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து என்னன்னா அந்த காலேஜ்ல நீங்க எந்த கோர்ஸ் ஜாயின் பண்ண போறீங்க, பிகாம் சிஏ ஜாயின் பண்ண போறேன் அப்படின்னா பிகாம் சிஏ ஜாயின் பண்றதுக்கு கிளிக் பண்ணுங்க. அதுல வந்து ஒரு ஷிஃப்ட்ல இருக்கு, ரெண்டு ஷிஃப்ட்ல இருந்ததுன்னா, ரெண்டு ஷிஃப்ட்ல இருக்கான்னு எனக்கு தெரியல, ஒரு ரெண்டு ஷிஃப்ட்ல இருந்தா அதுல BCom CA shift 1, BCom CA shift 2 அப்படின்னு இருக்கும். நீங்க அந்த ஷிஃப்ட் 1னா ஷிஃப்ட் 1 கிளிக் பண்ணிட்டீங்கன்னா மூணாவது காலேஜ்ல பிகாம் சிஏ வந்து கிளிக் பண்ணிட்டீங்க, செலக்ட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ அதே நீங்க கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் கோயம்புத்தூர்ல வந்து இன்னொரு கோர்ஸ் செலக்ட் பண்றீங்க, இப்போ பிஏ சைக்காலஜி செலக்ட் பண்றீங்கன்னா அதே மாதிரி ஆட் கோர்ஸ்ன்னு போட்டு அதே மூணாவது காலேஜுக்கும் இது பிஎஸ்சி சைக்காலஜி கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க அதுவும் செலக்ட் ஆயிடும். ஓகேவா? அப்ப மூணாவது காலேஜ்ல 2 காலேஜ், மூணாவது காலேஜ்ல 2 கோர்ஸ், ரெண்டாவது காலேஜ்ல வந்து ஒரு கோர்ஸ் எடுத்திருக்கீங்க, அல்லது ஃபர்ஸ்ட் காலேஜ்ல 5 கோர்ஸ் எடுத்திருக்கீங்க. அப்போ நான் 3 காலேஜை சூஸ் பண்ணியிருக்கோம், 150 ரூபா மட்டும்தான். ஆனா எடுத்த கோர்ஸ் எவ்வளவு? ஃபர்ஸ்ட்ல ஒரு 5, ரெண்டாவதுல ஒரு 1, இதுல ஒரு 2, அப்போ வந்து 5 2 7 1 8 கோர்ஸ் எடுத்திருக்கீங்க. ஸோ 3 காலேஜ் செலக்ட் பண்ணியிருக்கோம், டோட்டலா 8 கோர்ஸ் எடுத்திருக்கோம். எதுல நம்ம கட் ஆஃபுக்கு ரேங்குக்கு கிடைக்குதோ அதுல நம்ம ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். இது மாதிரி நீங்க காலேஜ் வந்து எத்தனை காலேஜ் வேணா செலக்ட் பண்ணலாம், ஒவ்வொரு காலேஜ்லயும் எத்தனை கோர்ஸ் வேணா நீங்க செலக்ட் பண்ணலாம். புரியுது இல்லையா? இப்போ இதுதான் ப்ராசஸ், இதுதான் choice filling ஆப்ஷன். இதுதான் இப்படிதான் நீங்க பண்ணணும். இதுக்கு தான் முன்னாடியே ஒரு ப்ரிப்பரேஷன் ஷீட் ரெடி பண்ணி வச்சுட்டீங்கன்னா ஆன்லைன்ல உட்காந்துட்டு ஓ இந்த ஊர்ல இந்த காலேஜ் இருக்கா, இந்த காலேஜ் பத்தி எனக்கு தெரியலையே அப்படின்னு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அல்லது அப்படியே வந்து நீங்க ஆன்லைன்ல ப்ரிப்பேர் பண்றப்ப நீங்க டக்குன்னு ஒரு வேற ஐடியா ஒன்று வருது, இல்ல நான் வந்து ஈரோடுல ஒரு காலேஜ் ஜாயின் பண்ணலாம் இருக்கு ஈரோடு மாவட்டத்துல, இல்ல காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஜாயின் பண்ணலான்னு இருக்கேங்கிற மாதிரி ஒரு டக்குன்னு ஒரு ஐடியா வந்ததுன்னா நீங்க அதை ஒரு காலேஜை செலக்ட் பண்ணீங்கன்னாவே அந்த காஞ்சிபுரத்துல எத்தனை காலேஜ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாம இருந்தாலும் இங்க காலேஜுங்கிறத நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய, காஞ்சிபுரம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய காலேஜஸ் வந்து டிஸ்பிளே வந்துடும். அதனால கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, எல்லாமே கிளியரா இருக்கு ஆன்லைன்ல. அதே மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இப்ப நீங்க வந்து 5 காலேஜ் சூஸ் பண்ணீங்கன்னா ஒரு காலேஜுக்கு 50 ரூபானா 250 ரூபா வரும் மேக்சிமம். ஓகேவா? நீங்க இது மாதிரி எத்தனை காலேஜ் வேணா ஒவ்வொரு காலேஜ்லயும் எத்தனை கோர்ஸ் வேணா செலக்ட் பண்ணலாம். அதுல எந்த வித ஒரு கட்டுப்பாடுகளும் இல்லை. புரியுது இல்லையா? நம்ம எதுக்கெல்லாம் எலிஜிபிளா இருக்கீங்களா, இதே மாதிரிதான் நான் காமர்ஸ் குரூப் வச்சு சொன்ன மாதிரி நீங்க எந்த கோர்ஸும் எடுத்து வச்சுக்கலாம். நீங்க வந்து என்னன்னு சொல்றது, பயோமேக்ஸ் படிச்சிருக்கீங்க குரூப்பா இருந்ததுன்னா நீங்க அந்த குரூப்புக்கு அந்த குரூப்பு தான் நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன்லேயே சொல்லியிருப்பீங்க இல்லையா? அதனால அகாடமிக் இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுனால இந்த இடத்துல நீங்க காலேஜ் செலக்ட் பண்ணீங்கன்னா நீங்க பிஎஸ்சி பயோமேக்ஸ் படிச்சிருக்கீங்கன்னா பயோமேக்ஸ் படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஆப்ஷன் லிஸ்ட் தான் வந்து காமிக்கும், கோர்ஸே காமிக்கும். ஒரு காலேஜ் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த காலேஜில் இருக்கக்கூடிய பயோமேக்ஸ் குரூப்புக்கு எலிஜிபிளா இருக்கக்கூடிய டிகிரி எல்லாம் காமிக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கீங்கன்னா பிசிக்ஸும் படிச்சிருக்கீங்கனால BSc physics, BSc chemistry, BSc biology, biology அந்த காலேஜில் இல்லைன்னா பிஎஸ்சி பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மட்டும் காமிக்கும். புரியுது இல்லையா? அதனால அதே மாதிரி நீங்க வந்து பிஏ தமிழ், பிஏ இங்கிலீஷு, அதுக்கப்புறம் இது மாதிரி எல்லாமே வந்து வந்துடும். அதனால நல்ல கிளியரா எத்தனை காலேஜ் எந்த கோர்ஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பிரியம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ choice filling கேர்ஃபுல்லாக கொடுங்க, மேக்ஸிமம் காலேஜ் கொடுங்க. ஒவ்வொரு காலேஜ்லையும் உங்களுக்கு எலிஜிபிள் கோர்ஸ் இருக்கக்கூடியதை மேக்ஸிமம் கோர்ஸையும் கொடுங்க. ஏதாவது சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இப்படியும் பண்ணியிருக்காங்க இதுக்கு முந்தின வருஷமெல்லாம். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் காலேஜ் ஒரு 10 காலேஜ் செலக்ட் பண்ணிட்டாரு. அவர் கமெண்ட்லேயே சொல்லியிருந்தாரு, 10 காலேஜ் நான் செலக்ட் பண்ணிட்டேன் சார், 10 காலேஜ்லயுமே எனக்கு பிகாம் தான், ஃபர்ஸ்ட் காலேஜ் ப்ரிஃபரன்ஸ் பிகாம், ஒரே ஒரு காலேஜ், ரெண்டாவது காலேஜ் ப்ரிஃபரன்ஸ் பிகாம், மூணாவது காலேஜ் இந்த காலேஜ் சார் இந்த மாவட்டத்துல அதுலயும் பிகாம், 10 காலேஜ்லயும் பிகாம். அவருக்கு வந்து அதே மாதிரி கொடுத்துட்டாரு. அந்த காலேஜில் பிகாம்னா நான் ஜாயின் பண்றேன், 10 காலேஜில் எந்த காலேஜாக இருந்தாலும் பரவாயில்ல, பிகாம் கிடைச்சாதான் ஜாயின் பண்ணுவேன். ஸோ அப்படி ஒரு ஆப்ஷன் வச்சிருந்தாங்க. ஆனால் அவருக்கு ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, காலேஜ் நிறைய கொடுத்திருந்தாரு, கோர்ஸ் மட்டும் ஒன்று தான் கொடுத்திருந்தாரு. அது ஒரு டிராபேக் தான். ஆனால் காலேஜ் நிறைய கொடுத்ததுனால ஒரு காலேஜில் இல்லைனாலும் இன்னொரு காலேஜில் அவருக்கு கிடைச்சி ஜாயின் பண்ணிட்டாரு. ஸோ இது மாதிரி வந்து ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம வீடியோ ரெகுலராக பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எந்த காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்கோம், எந்த கோர்ஸ் ஜாயின் பண்ணியிருக்கோங்கிறது எல்லாமே நம்ம கமெண்ட்ல சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது, அந்த ஃபீட்பேக்கை வச்சு. ஸோ இப்போ இந்த விஷயம் உங்களுக்கு choice filling எந்த டவுட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன், கிளியராக சொன்னதாக நினைக்கிறேன். போன வருஷம் அந்த choice filling வந்து டெமோவாகவே கொடுத்துருந்தேன். அதனுடைய வீடியோ லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, கண்டிப்பாக கொடுத்துருக்கேன். உள்ளே போய் நீங்கள் பாருங்க, அதில் சூஸ் பண்ணுறது எல்லாமே இருக்கும். ஓகேவா, உங்களுக்கு ஈஸியாக புரியும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோ. இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பார்த்ததுக்கு முதல்ல thanks. அதே மாதிரி இந்த நம்ம சேனல் வீடியோஸ் ரெகுலராக நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். ஆனால் வந்து கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் தான் பார்க்குற மாதிரி இருக்கு. ரொம்ப நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வியூஸ் வரல அப்படிங்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய குறை தான். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து TNGASA சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ சீரிஸ் வந்து கண்டிப்பாக வேற எந்த சேனலையும் வந்திருக்காது, வந்திருக்க வாய்ப்பு இல்லைங்கிறது என்னுடைய முழுமையான 100% கான்ஃபிடன்ஸு. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோஸை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் கொடுங்க. வேற டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா, இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you very much.